என் அன்பு பிள்ளையே, நான் பலமுறை எச்சரிக்கை செய்த விஷயத்தையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகின்றேன். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவது தான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்பொழுது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கின்ற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. சரி, நடந்தது நடந்துவிட்டது. இனி ஜாக்கிரதையாக நடந்து கொள். நான் உனக்கு கூறிய அறிவுரைகளின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு கஷ்டப்படுத்தாதே. ஆனால் உன் சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறும் இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும். அதற்காக பொங்கி எழு என்றும் நான் சொல்லவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கின்றாயா? இப்பொழுது அதை செய் என்கின்றேன். இனி எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி நீ ஏற்கக்கூடாது. இது நான் உனக்கு இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என் நாமத்தை ஜபித்தலிலும் என்னையே நினைத்துக் கொண்டிருப்பதிலும் தான் இருக்கின்றது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய். உனக்கான வெற்றி கிட்டும். உன் கலக்கத்தை நான் அறிவேன் தங்கமே. கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை உனக்கு நான் அளிக்கின்றேன். நமக்கு கிடைக்காததை நினைத்து சோகத்தோடு இருப்பதை விட நமக்கு கிடைத்ததை நினைத்து மகிழ்ச்சியோடு இருப்பது தான் வாழ்க்கையில் நிம்மதியை தரும் குழந்தையே. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை அழகாக மாறும். தன் பக்கம் நியாயம் இருந்தாலும் வாக்குவாதம் பெரிதாகாமல் சரி என்று விலகும் மனிதனுக்கு இறைவன் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கின்றார். போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும் தங்கமே. காரணம் ஏதுமின்றி நம்மை காயப்படுத்தி அவமதிக்கும் உறவுகளிடம் அளவோடு மட்டுமல்ல அறவே விலகி நில்லுங்கள். அனைத்திற்கும் காலம் நிச்சயம் பதில் சொல்லும். தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும் குழந்தையே. பணத்தை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்து விடுகின்றது. நிம்மதி தேடும்போது வாழ்க்கையே முடிந்து விடுகின்றது. பிடித்தவர்கள் சொல்லும் பொய்கள் எல்லாம் உண்மை என நம்பி கடைசியில் நம்மீது அவர்கள் வைத்த அன்பே பொய்யென தெரிந்தும் நமக்கு பைத்தியம் பிடித்தது தான் மிச்சம் குழந்தையே. துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன.
எல்லாம் சில காலம்தான். அனைத்தும் மாறும், மறையும், மறக்கும். இவ்வுலகில் மாறாத ஒன்று என்றால் அது இறைவனின் அன்பு மட்டும்தான். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை குழந்தையே. அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். அன்பு குழந்தையே, ஒற்றை சிறகோடு என்றைக்கும் வானில் பறக்க முடியாது. ஒத்து வராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்கவும் முடியாது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதிரு. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தையே. உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. நிலத்தில் அடியில் ஓடும் நீரோடை கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நீரோடை காரணமாக நிலத்தின் மேற்பரப்பு பசுமையாக காணப்படுகின்றது. பெயர் தெரியாத பலர் செய்த நன்மைகளினால்தான் இன்னும் நாம் பசுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இவ்வுலகில். உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கின்றான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகின்றான். தவறான வழியில் அடுத்தவரை வீழ்த்த நினைத்தால் முதலில் வீழ்வது நாமகத்தான் இருப்போம் குழந்தையே. இந்த மாய உலகில் இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி என்று பெயர் பெறுகின்றான். அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளி என்று பெயர் பெறுகின்றான். முடியாத விஷயத்தையும் முடித்துக் கொடுக்கும் உன் Sai உன் வாழ்வில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே தங்கமே. இன்று உனது வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையுடன் இரு. அள்ளி கொடுத்தாலும் கிள்ளி கொடுத்தாலும் சொல்லி காட்டாதே. கொடுத்த அனைத்தும் பயனற்று போய்விடும். என் முழு ஆசையையும் பெறுவாய் தங்கமே. இனி நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது. தைரியமாக இரு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். வெற்றி இலக்கு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அனுபவங்கள் அதிகமானால் அமைதியாகி விடுகின்றது மனம். கேட்டதையெல்லாம் கொடுத்தாலும் பழைய வாழ்க்கையே நல்லது என்கின்றார். எனக்கு எது வேண்டுமோ அதை மட்டும் கொடுத்தாலும் கேட்டது புரியவில்லையா என்கின்றார். முதலில் நீ ஒரு முடிவுக்கு வா, பிறகு என்ன வேண்டுமென கேள். கட்டாயம் நான் அதை தருகின்றேன். இத்தனை நாள் துன்பம் தந்தேன், மறுக்கவே இல்லை. எதற்காக என்று ஒரு நாளும் நீ யோசிக்கவும் இல்லை. மாறாக நீ என்னை திட்டியே நேரத்தை கடத்தினா. நாளை நிழல் போல இன்பமும் உன்னை தேடி வரும். அன்று தெரியும் நான் தந்த வெயில் போன்ற துன்பம் எதற்காக என்று. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாசம். மனித வாழ்க்கையே ஒரு நாடகம் குழந்தையே. அதில் ஆளுக்கு ஒரு வேடம். ஒரு சிலர் நல்லவர்களாக, பலர் நல்லவரைப் போல. இயக்குனரான எனக்கு தெரியாதா யார் நன்றாக நடிக்கின்றார்கள் என்று? பாறாங்கல் கூட பாதையில் ஊன்றி வைத்தால் படிக்கல் ஆகுகின்றது. உன்னை மட்டும் பாழாக்கி விடுவேனா என்ன?
ஒரு நாளும் இல்லை தங்கமே. ஆயிரம் நீ என்னை திட்டினாலும் உன் ஆழ் மனதிற்கு தெரியும் எல்லாவற்றிற்கும் நீதான் காரணம் என்று. நம்பு, நானே அனைத்தையும் சீராக்கி தருவேன். உன் குடும்ப சூழ்நிலையை நினைத்து நீ இப்போது தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதை பற்றி கவலைப்படாதே என்று பல முறை உன்னிடம் சொல்லிவிட்டேன். நீ தற்போது என்ன செய்தாலும் இதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். சற்று பொறுமையுடன் இரு. அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கின்றேன். நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். தைரியமாக இரு. எல்லாமே கைவிட்டு போகின்றதென்று கவலைப்படாதே. இலைகள் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர்விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு குழந்தையே. ஆடம்பரமான பூஜை எனக்கு தேவையில்லை. உள்ளன்போடு என்னை நினைத்தாலே போதும். நான் உனக்கு அருள் புரிவேன். உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் உங்களுக்கான மதிப்பை அங்கே ஈட்டித் தரும். உன் கவலைகள் தீரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் தங்கமே. உன் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இன்று உன் தேவைகள் நிறைவேற்றப்படும். கலங்காதே. தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும். உன் எதிரியை விட உன்மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள். அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள். உலகம் உன்னுள் உள்ளது. நீயோ வேறு எங்கேயோ தேடுகின்றாய். உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது குழந்தையே. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. தவறுகளை திருத்திக் கொள்வது என்பது அனுபவம். தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதீர்கள். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே குழந்தையே. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த கெடுதலும் உனக்கு நடக்காது. எல்லா கதவும் தட்டியவுடன் திறந்து விடாது. எல்லா கதவிலும் இழு தள்ளு என எழுதி இருக்காது குழந்தையே. தட்டி பார்த்து திறக்காவிட்டால் தள்ளி பார்க்கத்தான் வேண்டும். தள்ளி பார்த்து திறக்காவிட்டால் இழுத்துத்தான் பார்ப்போமே. உன்னை இழக்கவே தயாராகிவிட்ட பின் அவர்களின் நினைப்பை இழக்க நீ ஏன் தயங்குகின்றா? இதனாலேயே உன் மீது எனக்கு கொஞ்சம் கோபம்தான். எனக்கு நீ முக்கியம்.
உன் சுயமரியாதை முக்கியம். அதை நீ மறவாதே. முன்னேறி செல்லும் போது உனது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் சொற்களாலேயே நீ வீழ்த்தப்படுவாய். உனது குறிக்கோள் என்றும் என்னை வந்தடையும் பட்சத்தில் இருக்கும்போது அனைத்தையும் நான் சரி செய்வேன். கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வெனும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனிவரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். எனது ஆசிர்வாதம் உனக்கென்றும் உண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். கலங்காதிரு. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. கலங்கி நிற்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ இழந்தது அனைத்தையும் இரு மடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்ததை எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் saiappa என்று நம்பிக்கைக்குள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் என் கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு நான் கொடுக்கும் பரிசு குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகின்றாய். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இக்கலியுகத்தின் மாயையின் பிடியில் சிக்கி கர்மாவினால் இன்னல் படும் உனக்கு என் திருவடி தவிர வேறிடம் ஏது குழந்தையே? உன் கஷ்டங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே. இந்த சாயியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன்.
வீணாக மனதை கவலைகளால் நிறைக்காதே. கலங்காதிரு. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி வாழ்வில் பெருமையடைய செய்வேன். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்ஙனம் நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி அதை தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் உனக்கு எல்லாம் சுகமாக நடக்கும் குழந்தையே. Sai வேண்டுவதை தருபவர் அல்ல, உன் வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டுமே தருபவர். இதை புரிந்து கொள். நீ வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகின்றது. ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். உன் கவலைகளை போக்க நானே நேரடியாக வரப்போகின்றேன். என் அருளை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் மனம் உருகிய வேண்டுதலா என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் நான் குடிக்கொண்டு விட்டேன். இனி கலங்காதே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்து தருவேன். எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நானும் நீயும் வேறல்ல குழந்தையே. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றாய். தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வாய். உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உனக்கு துணையிருப்பேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன். நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கவலைப்படாதே. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.